நமச்சிவாய வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம். ஆரூரா தியாகேசா. திருவாரூர் தியாகராஜ பெருமானின் பெரும் கருணையோடு வருகின்ற பதினான்கு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு அடியார்கள் நடத்தும் உழவார திருப்பணி நமது திருவாரூர் தியாகராஜ பெருமானின் ஆலயத்தில் நடைபெறுவதற்கு பெருமான் நமக்கு பெரும் திருவருள் கூட்டி வைத்துள்ளார். இந்த காணொளியை கண்ணுற்று காணுகின்ற அடியார்கள் அனைவரும் இந்த உழவார திருப்பணியில் கலந்து கொண்டு தியாகராஜ பெருமானின் ராஜாதி ராஜன் தியாகராஜ பெருமானின் பெரும் கருணை பெற்று சிவானந்த பெருவாழ்வு பெற வேண்டுமாய் உங்களை அழைத்து மகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு, நாமக்கல் மாவட்டம். வருகின்ற பதினான்கு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை நமது மாதாந்திர இரண்டாவது வார மாதாந்திர உழவாரம் இங்கு நடைபெறுவதற்கு பெருமான் நமக்கு அருள் செய்துள்ளார். இந்த காணொளியில் வருகின்ற திருச்சிற்றம்பலம் அறக்கட்டளை வங்கி கணக்கில் தங்களால் முடி முடிந்த பொருளாதார பங்களிப்பினை கொடுத்து இந்த உழவார திருப்பணியில் கலந்து கொள்ளும் அத்துணை அடியார்களுக்கும் காலை முதல் மாலை வரை மூன்று நேரம் அன்னம்பாளிப்பு செய்வதற்கும் களைப்பும் சலிப்பும் இன்றி அடியார்கள் உழவார திருப்பணி செய்வதற்கு பெரும் ஒத்துழைப்பு கொடுத்திட வேண்டுமாய் உங்களை பணிந்து கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆலயத்தை சுற்றி கழிவறை விச வசதி மிகவும் குறைந்த முறையில் இருப்பதால் அடியார் பெருமக்கள் இறைவனுக்கு தொண்டு செய்வதற்காக ஒரு நாள் தங்களது ஆன்மாவை நெய்வேத்தியம் செய்ய வேண்டும். அர்ப்பணிப்பு உணர்வோடு இந்த உழவார திருப்பணியில் கலந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் எல்லா ஆலயத்திலும் நமக்கு எல்லா வகையான வசதிகளும் அமை அமைவதில்லை. இங்கு நான் இங்கு நாம் செல்வது உழவார திருப்பணி செய்வதற்கு இருக்கும் வசதிகளை அடியார்கள் பயன்படுத்தி கொண்டு எவ்வித குறையும் இல்லாமல் இறைவனின் கருணையோடு நம்மளால் முடிந்த உழவார திருப்பணியினை இறைவனுக்கு அர்ப்பணிப்பு உணர்வோடு செய்து பெருமானின் பெரும் கருணை பெற்று உய்ய உங்களை அழைத்து மகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு, நாமக்கல் மாவட்டம். ஆலயத்தை சுற்றி எவ்வளவு பணிகள் உள்ளது என்பதை அடியார்கள் கண்ணுற்று காண வேண்டும் என்பதற்காக இந்த காணொளியினை அடியார்களுக்கு இறைவனின் பெரும் கருணையோடு சமர்ப்பிக்கிறோம். இங்கு பணிகள் காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி மணி வரை செய்தாலும் செய்து முடிக்க முடியுமா என்று பெருமான் தான் நமக்கு அருள் செய்ய வேண்டும். ஏனென்றால் அவ்வளவு பணி இங்கு உள்ளது.
திருவாரூர் தியாகராஜ பெருமானின் ஆலயத்தில் பணி செய்வதற்கு ராஜாதி ராஜ தியாகராஜ பெருமான் நமக்கு அருள் செய்துள்ளார். அதனால் அடியார் பெருமக்கள் அனைவரும் இந்த உழவார திருப்பணியில் கலந்து கொள்ளும் பொழுது அர்ப்பணிப்பு உணர்வோடு கலந்து கொள்ள வேண்டுமாய் உங்களை அழைத்து மகிழ்கின்றோம். இருக்கும் வசதிகளை பயன்படுத்தி கொண்டு அதற்கு தகுந்தாற்போல் நம்மை மாற்றிக்கொண்டு இந்த நாள் இறைவனுக்கு இந்த ஆன்மா பணி செய்வதற்காக வந்திருக்கின்றது, இறைவன் நமக்கு அந்த பெரும் கருணையை பெரும் அருளை வழங்கி இருக்கிறார் என்ற அர்ப்பணிப்பு உணர்வோடு நீங்கள் பணி செய்ய வேண்டுமாய் உங்களை அழைத்து மகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம் அறக்கட்டளை நாமக்கல். அடியார் பெருமக்கள் பெருமளவில் தேவை இருப்பதால் இந்த காணொளியை காணும் அடியார்கள் இதில் வரும் தொடர்பு எண்ணை தொடர்பு கொண்டு தங்களின் வருகையை முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். நாமக்கலிலிருந்து ஐந்து வாகனமும், தூத்துக்குடியிலிருந்து இரண்டு வாகனமும், மற்ற ஊர்களிலிருந்து திண்டுக்கல், தேனி, அருப்புக்கோட்டை, மதுரையிலிருந்து அடியார்களும் வந்து இந்த உழவார திருப்பணியில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். ஒரு நானூறு அடியார்கள் சேர்ந்து உழவாரம் செய்தால்தான் ஓரளவு மனநிறைவான பணியினை நாம் செய்து கொடுக்க முடியும். ஏனென்றால் அத்துணை பணிகள் இங்கு உள்ளது. ஆலயத்திற்கு உட்பிரகாரத்தில் உள்ள சுந்தரர் பெருமான் நந்தவனம் அற்புதமாக சுத்தம் செய்து கொடுக்க வேண்டும். இது ஆலயத்திற்கு வெளிப்புறம் பிரகாரத்தில் உள்ள நந்தவனம் அத்தனையையும் சுத்தம் செய்ய வேண்டும். அடியார் பெருமக்கள், மீண்டும் மீண்டும் சொல்கிறோம் என்று தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். அர்ப்பணிப்பு உணர்வோடு இந்த பணியினை செய்ய வேண்டும். முழு மனதோடு, முழு அர்ப்பணிப்பு உணர்வோடு எங்கு வந்திருக்கிறோம், உழவார திருப்பணி செய்ய வந்திருக்கிறோம் என்ற அர்ப்பணிப்பு உணர்வோடு செய்ய வேண்டும். அடியார்கள் எங்களால் முடிந்த சில ஏற்பாடுகளை பெருமானின் பெரும் கருணையோடு செய்திருக்கிறோம். மற்ற விஷயங்களை ஒவ்வொரு வாகன பொறுப்பாளர்களிடமும் கேட்டு தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற்போல் இந்த உழவார பணியினை சிறப்பித்து கொடுத்து தியாகராஜ பெருமானின் பெரும் கருணை பெற்று உய்ய வேண்டுமாய் உங்களை அழைத்து மகிழ்கின்றோம். இது சுந்தரர் நந்தவனம். உழவார திருப்பணி முடிந்த பிறகு சாயாரட்சை பூஜையும் பார்த்துவிட்டு இரவு பள்ளியறை பூஜையும் பார்த்துவிட்டு தான் நமது அடியார்கள் அங்கிருந்து புறப்படுகிறோம். இதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அடியார் பெருமக்கள் இதற்கு பெரும் ஒத்துழைப்பு கொடுத்து திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு அடியார்களின் பெரும் நம்பிக்கைக்கான பாத்திரமாக நீங்களும் விளங்கிட வேண்டுமாய் உங்களை அழைத்து மகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம் அறக்கட்டளை நாமக்கல். அனைவரும் வருக. தியாகராஜ பெருமானின் பெரும் கருணை பெற்று சிவானந்த பெருவாழ்வு பெறுக. திருச்சிற்றம்பலம்.